அனைவருக்கும் முதலுடைய மாலை வணக்கம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழ் உயிர்க்கு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது எண்ணும் எழுத்தும் என்கின்ற இரு அறிவு கண்களை பெற்றவர்களே உயிர் வாழ்பவர்களாக கருதப்படுவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு இந்த நிகழ்வில் நான் கலந்து கொள்கின்ற இந்த வாய்ப்பினை எனக்கு வழங்கியிருக்கின்ற மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், குறிப்பாக அது பரத் மாதவனர்களாக இருந்தாலும், பவானி சங்கராக இருந்தாலும், சுப்பிரமணியன் வாஞ்சிநாதனாக இருந்தாலும், முத்தையா அவர்களாக இருந்தாலும், மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற பல்வேறு நிலையில் இருக்கின்ற பள்ளிக்கூடங்களுடைய தலைமை பொறுப்பை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், எங்களோடு இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு சகோதரர் ராஜீவ் காந்தி, வந்தே மாதரம், சுரேஷ் பாபு, பாஸ்கரன், வசீகரன், ஆதித்யன் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்ச்சியை நான் இருப்பதற்கு காரணம் என்பது ஒருவர், இங்கே எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக நான் இன்றைக்கும் கருதக்கூடிய என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்கள். தொடர்ந்து தாத்தா காலத்திலிருந்து என்னுடைய தந்தை காலத்திலிருந்து இன்றைக்கு என்னோடும் பழகக்கூடிய, ஏன் நம்முடைய மாண்பு tamilnadu முதலமைச்சருடைய அமைச்சரவையில் நாங்கள் ஒன்றாக அந்த அமைச்சர் பொறுப்புகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய நிலையில் நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இன்றைக்கு எங்களை போன்ற ஒரு இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக, இன்றைக்கு சும்மா அப்படியே வந்து ஒரு அமைச்சராலாம் அவர் கொடுத்தரல அவ்வளோ ஈஸியாலாம், தொடர்ந்து தன்னுடைய பொது வாழ்க்கையில் பணியில் தன்னை முழுமையாக எப்படி ஈடுபடுத்தி கொண்டு அந்த கமிட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, அந்த மாணவ செல்வங்களாக இருந்தாலும் இருக்கின்ற பொதுமக்களாக இருந்தாலும் அவங்களோட அந்த என்கேஜாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரியான ஒரு மனிதனாக நான் என்றைக்குமே பார்க்கக்கூடிய இந்த மண்ணின் மைந்தர், உங்கள் வீட்டு பிள்ளையாக என்றைக்குமே பார்க்கக்கூடியவர் என்னுடைய அன்புக்கினி அண்ணன் அன்பரசன் அவர்கள். நான் சொன்னேனே, நீங்களே போய் நடத்திடுங்கண்ணே, எனக்கு கொஞ்சம் டைம் இல்லைண்ணே, டேட்ஸ் இல்லைண்ணே அப்படிங்கும்பொழுது, இல்லை இல்லை நீ வந்தாதான் அந்த நிகழ்ச்சிக்கு நான் வருவேன் என்று சொல்லி என்னை இன்றைக்கு அழைத்து வந்திருக்கின்றார். உள்ளபடி அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
ஆல்மோஸ்ட் டீனேஜை கடந்து இன்னைக்கு இந்த பள்ளிக்கூடம் 20வது ஆண்டுல வந்திருக்கீங்க. ஸோ ஒரு இளமை காலத்துக்கு வந்திருக்க இந்த பள்ளி நிர்வாகத்திற்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், இது போன்ற பள்ளிகளிலே படிப்பதை நாம் ஒரு பெருமையாக நாம் கருதுகின்றோம். ஆனால் இது போன்ற பள்ளிக்கூடம் செல்லுகின்ற அளவிற்கான ஒரு வசதி வாய்ப்பு கூட இல்லாத பிள்ளைகள் இன்னும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் கண்டறிந்து மீண்டும் இந்த எஜுகேஷன் அப்படிங்கிற சிஸ்டத்தை உள்ள வந்து கொண்டு வந்து நாங்கள் நிறுத்துறோம் பார்த்தீங்களா? அதான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மிகப்பெரிய ஒரு சாதனையாக நாங்கள் அதை பார்க்கின்றோம். எங்கெங்கெல்லாம் டிராப் அவுட் வருகிறதோ, எங்கெங்கெல்லாம் தங்களுடைய குடும்ப சூழ்நிலை மூலமாக டிராப் அவுட் வருதோ, அந்த பிள்ளைங்களை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல சேர்க்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எங்களுடைய அரசு பள்ளியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள். இன்றைக்கு அவர்களையும் இன்னைக்கு நீங்கள் கௌரவப்படுத்துகின்ற இந்த நிகழ்வு என்று வரும் பொழுது எங்களுடைய குடும்பத்தில் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகமாக இந்த ஒமேகாவை நாங்கள் பார்க்கின்றோம். குடும்ப பாசத்தோடு உங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசிய நம்முடைய சுப்பிரமணியன் வாஞ்சிநாதன் அவர்கள் சொல்லும் பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டு நடப்பு, மக்களுடைய மனிதனுடைய வாழ்வியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்களே, கொரோனாக்கு முன்பு கொரோனாக்கு பின்பு அப்படிதான் நீங்க பார்க்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு எவ்வளவோ ஒரு விதத்துல நம்ம வந்து ஒரு இயற்கை பேரிடர் நடக்குது, ஒரு நேச்சுரல் டிசாஸ்டர் நடக்குது. நம்மளை எதிர்பார்க்காம திடீர்னு கொரோனா அப்படிங்கிறாங்க. 2 வருஷம் பசங்க யாருமே ஸ்கூலுக்கே போகலை. வெறும் டெக்னாலஜி டெக்னாலஜி வெறும் வீட்டில் உட்காந்துட்டு ஃபோனை பார்த்துட்டு இருந்தது, வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தது, திடீர்னு ஜூம் கிளாஸஸ்ங்கிற பேர்ல கிளாஸ் எடுக்கப்பட்டது. இதெல்லாம் அந்த 2 வருஷம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களை என்கேஜ் பண்ணணும், எப்படியாச்சும் நீங்க வந்து இந்த சிஸ்டத்தை விட்டு வெளியில போயிடக்கூடாது என்று ஆசைப்பட்டோம். ஆனால் அது மட்டுமே தீர்வு கிடையாது. எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் எங்களுடைய ஒரு ஆசிரியர் பெருமக்கள் கிளாஸ் ரூம்ல நின்று பாடம் நடத்துறதுக்கு ஈக்குவலா வேற எதுவுமே வந்துவிட முடியாது. ஏன்னா உங்களுடைய உணர்வுகளை, ஒரு மனிதனுடைய உணர்வை இன்னொரு மனிதனால் தான் புரிந்து கொள்ள முடியுமே தவிர டெக்னாலஜியால் அது புரிந்து கொள்ள முடியாது. ஆக அதை உள்வாங்கிக் கொள்ள ஒரு நல்ல பிள்ளைகளாக இங்க அவர் பேசுனது மாதிரி தான், இந்த ஸ்கூல்ல முடிச்சுட்டு 12th முடிச்சுட்டு நான் போறேன் அப்படின்னா அந்த பையன் எவ்வளவு மார்க் தெரியுமா வாங்கினாங்கிறது முக்கியம் கிடையாது. எவ்வளவு நல்ல பிள்ளைன்னு பேர் எடுத்துட்டு போறான் தெரியுமா அந்த பையன் என்று அந்த பெயரை வாங்குவதுதான் ஆசிரியர்களுக்கு நீங்கள் தரக்கூடிய நல்லாசிரியர் விருதாக இருக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக இன்னைக்கு வரக்கின்ற டெக்னாலஜி அடாப்ட் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அதே போன்று மனிதாபிமானம் அப்படிங்கிறது வந்து நம்ம என்னைக்குமே இருக்க வேண்டும் என்று நாங்கள் நினைக்கக்கூடியவர்கள். ஆக அந்த விதத்தில் அது சார்ந்திருக்கின்ற பாடத்தை படியுங்கள். இங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, எமோஷனல் வெல்பீயிங். கொரோனாக்கு அப்புறமேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் குழந்தைங்க ஆயிட்டாங்களா? இல்லை, பெரியவங்களும் சில நேரத்தில் குழந்தை மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. This because அந்த கொரோனாக்கு பிறகு வந்தது நான் சொன்னது போல. ஸோ இங்கே இருக்கின்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் தொடர்ந்து உங்களை எப்படியெல்லாம் பார்க்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு குடும்பம் இருக்க தானே செய்யுது. ஆனால் அதெல்லாம் கடந்து வகுப்பறையில் இருக்கின்ற நான் பாடம் சொல்லி தருகின்ற அந்த பிள்ளைகள், என் பித்த பிள்ளைகளை காட்டு இந்த பிள்ளைங்க நல்லா வரணும் என்று ஆசைப்படக்கூடிய இனம் எது தெரியுமா? எங்களுடைய ஆசிரியர் இனம்தான். ஆக நம்முடைய ஆசிரியர்கள், நம்ம டீச்சர்ஸ் நமக்கு என்ன பாடம் சொல்லி தருகிறார்களோ, என்ன அட்வைஸ் பண்றாங்களோ அதை ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க தயவு செய்து அதை முழுமையாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அதெல்லாம் கிடையாது உங்க மேல. 12th முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு நீங்க நல்ல இடத்துல போய் வேலைக்கு சேர்ந்து சம்பாரிச்சீங்கன்னா டீச்சர்ஸை தேடிட்டு போய் உங்க சம்பளத்தை கொடுக்க போறதில்ல, உங்க பெற்றவங்களுக்கு தான் நீங்க கொடுக்க போறீங்க. ஆனால் அன்றைக்கு இந்த மாதிரி டீச்சர்ஸ் நல்லது கெட்டது சொல்லக்கூடிய அந்த டீச்சர்ஸ் மாதிரியான அட்வைஸ் சொல்றதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க இந்த சொசைட்டில. நீ என்னைக்கு வழுக்கி விழுவ அந்த இடத்த நான் எப்படா போய் நிரப்பிக்கலாம்னு காத்துக்கிட்டு இருக்கிற கூட்டம் தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நம்ம டீச்சர்ஸ் நமக்கு என்ன சொல்றாங்களோ அதை உள்வாங்குங்கள். நம்முடைய பேரண்ட்ஸ் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்க என்பதை உணருங்கள். இந்த ரெண்டுத்தையுமே உள்வாங்கி உணர்ந்தீர்கள் என்று சொன்னால் உங்களை அறியாமல் ஆட்டோமேட்டிக்காக நீங்க படிப்புல கவனத்தை செலுத்த முடியும். நீங்க அதனால தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு விதமான திட்டங்களை இன்னைக்கு கொண்டு வர, கிட்டத்தட்ட நம்முடைய தமிழ்நாட்டில் அது அரசு பள்ளியாக இருந்தாலும், அரசு உதவி பெறுகின்ற பள்ளியாக இருந்தாலும், ஐபியாக இருந்தாலும், ஐஜிசிஎஸ் ஆக இருந்தாலும், ஐசிஎஸ்சி ஆக இருந்தாலும் சரி, மெட்ரிகுலேஷன் கிட்டத்தட்ட 1,29,00,000 பிள்ளைங்கள் படிக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 6வது ஆளா நீங்க பார்ப்பது எங்களுடைய ஒரு மாணவனாகத்தான், ஒரு மாணவியாகத்தான் இருப்பார்கள். ஆக அப்படிப்பட்ட உங்களை எல்லாம் நாங்கள் வெறுமனே நாங்கள் அரசு பள்ளிக்கு மட்டும் நாங்கள் சொந்தம் என்று நாங்கள் சொல்லாமல் ஒட்டுமொத்தமாக இந்த ஸ்டேட்ல படிக்கிற எல்லா பிள்ளைங்களும் எங்களுடைய பிள்ளைகள் தான் என்று எண்ணக்கூடியவர்களாக நாங்கள் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது உங்களை காக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக, ஒரு முதலமைச்சராக இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் பல்வேறு விதமான நலத்திட்டங்களை இன்றைக்கு எஜுகேஷன் சார்ந்து இன்னைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார். அதனால் நம்முடைய மாணவ செல்வங்கள் பெற்றவங்களுக்கும் நம்முடைய ஆசிரியர் பெருமக்களிடமும் நல்ல பெயரை எடுக்கக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் இருந்திட வேண்டும். பெற்றவங்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள், எந்த காரணம் கொண்டும் நம்முடைய பிள்ளைங்களை இன்னொரு பிள்ளைங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம பிள்ளைங்களுக்குன்னு இருக்கின்ற சில திறமைகள் இருக்கிறது இல்லையா, அந்த திறமையை கண்டறிந்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு உண்டு என்று சொன்னால் பெற்றவங்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் தான் இருக்கின்றது. படிப்பு அவசியம்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த கம்பேரிசன் வரும்போது எய்த்த வீட்டு பையன் பாரு டாக்டர் ஆயிட்டான், பக்கத்து வீட்டு பொண்ணு பாரு இன்ஜினியர் ஆயிடுச்சு, உங்க அண்ணன் என்ன ஆயிட்டாங்க பாரு, உங்க அக்கா என்ன ஆயிட்டாங்க பாருன்னு சொல்றதை காட்டிலும் உனக்கு என்ன வரும் என்பதை கண்டறிய வேண்டியது நம்ம மிகப்பெரிய ஒரு கடமை. நீ ஒரு பையன் ரொம்ப அழகாக என்னுடைய படத்தையும் நம்முடைய அண்ணன் அமைச்சருடைய படத்தையும் வரைஞ்சி கொண்டு வந்து காமிச்சார். 12th படிக்கக்கூடிய பையன், காமர்ஸ் குரூப் இருக்கின்ற பையன், அந்த திறமையை நாம் பாராட்ட முடியும். எல்லாராலையும் அதெல்லாம் பண்ணிட முடியாது. ஆக அந்த திறமையை கண்டறிந்து அந்த அக்னாலஜ்மெண்ட் கொடுக்க வேண்டும், அந்த என்கரேஜ்மெண்ட், அந்த அப்ரிசியேஷன் தான் ஒவ்வொரு உள்ளமும் ஏங்கும் என்பதற்காக அதை நான் சொல்கின்றேன். ஆக அந்த விதத்துல தான் tamilnadu முதலமைச்சர் கலை திருவிழா என்று கொண்டு வந்து, உனக்கு நல்லா பேச தெரியுமா, நீ பேசு, நல்லா படம் வரைவியா, நல்லா படம் வர, உனக்கு இது இல்லாமல் பேச்சு போட்டி அல்லது உங்களுக்கு கவிதை நல்லா எழுதுவியா, நல்லா பாட்டு பாட தெரியுமா, அந்த திறமையெல்லாம் இன்னைக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு தரோம் பார்த்தீங்களா, அதையெல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக திறமையை போற்றுவோம். 100க்கு 100 ஒரு பையன் வாங்குவான், எல்லா பிள்ளையும் 100க்கு 100 வாங்கிட முடியாது. சில குழந்தைங்க 90 மார்க்ஸ் எடுக்கும், சில குழந்தைங்க 60 மார்க்ஸ் எடுப்பாங்க, சில குழந்தைங்க ஜஸ்ட் பாஸ் கூட ஆவாங்க. ஆனால் ஜஸ்ட் பாஸ் வாங்கக்கூடிய குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய திறமை 100க்கு 100 வாங்குற பிள்ளைக்கு இருக்காது. ஆக அந்த திறமை என்ன என்பதை கண்டறிய வேண்டும். வாங்குகின்ற மதிப்பெண்கள் மட்டுமே ஒருத்தனுடைய வாழ்க்கையில மதிப்பீடு செய்யாது. அவனுக்கான தனி திறமை என்பது மிக மிக அவசியம். அந்த தனி திறமை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த குரூப்பை படித்தாலும் பேஷனேட் அப்படிங்க, எனக்கு இது பிடிச்சிருக்கு, நான் இதுதான் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லுங்க. அப்பா என்ன திட்டுறாரு, எங்க அம்மா திட்டுறாங்க, என்னோட உற்றார் உறவுகள்லாம் சேர்ந்து எனக்கு ப்ரெஷர் போடுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கோர்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷம் நல்லா இருக்கும், 2 வருஷம் நல்லா இருக்கும். பட் வாழ்க்கையில் முழுவதும் அது நல்லா இருக்குமா என்று சொன்னால் எப்போதுமே ஒரு ஏக்கம் வந்துட்டே இருக்குல்ல, ஐயோ எனக்கு பிடிச்சது என்னால் செய்ய முடியும், அப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாகிடாதீங்க. ஸோ இன்றைக்கு நம்முடைய மாணவ செல்வங்கள் அதெல்லாம் நீங்கள் உணர்கின்ற அளவிற்கு உங்களுடைய கோர்சஸ் நீங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் செலக்ட் செய்ய வேண்டும் என்பதுதான் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நான் வைக்கின்ற ஒரு வேண்டுகோள். ஆக அந்த விதத்தில் எனக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை என்பது இந்த பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது ஒரு மினி சாந்தி வனமாகவே பார்க்குறேன். ஏன்னா நானும் ஹைதராபாத்ல போயிட்டு நானும் வந்தேன் தான். தாதாஜி அவருடைய வீட்டில் உட்காந்து அவரே எனக்கு உணவு பரிமாறி இருக்கிறது. அதெல்லாம் என்றைக்குமே என்னால் மறக்க முடியாத ஒரு நிகழ்வுகள். அங்கேயும் நான் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸை கிட்டத்தட்ட ஒரு 60 ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் கூட்டிகிட்டு நான் போயிட்டு வந்திருக்கிறேன் நான். பட் எங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அது நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ், பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸ், எங்களுடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், இந்த அஞ்சும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நம்மால் கண்டிப்பாக உருவாக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை இன்னைக்கு இங்கே ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. அதனால்தான் இது போன்ற நிகழ்வுகள்லாம் மாணவ செல்வங்களை பார்த்து பேசும் பொழுதெல்லாம் எங்களை அறியாமல் எங்களுக்கான அந்த ஊக்கம் எங்களுக்கு கிடைக்கின்றது. நம்முடைய பவானி சங்கர் அளவுக்கு ஐயா கூட இன்னைக்கு தமிழ்ல பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி, கொஞ்சம் கொஞ்சமா தமிழ்ல பவனி வரக்கூடிய பவானி சங்கராக இருக்கிறீங்க. இனி வருங்காலத்திலையும் தொடர்ந்து தமிழ்லயே நீங்க பேசுங்க. இந்த வாய்ப்பை வழங்கிய அப்படின்னு சொல்லி எங்களை பார்த்தாரு. இந்த வாய்ப்பை நமக்கு எல்லாம் வழங்கியதே தமிழ் தான் அப்படிங்கிறத என்றைக்குமே நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அதே மாதிரி நம்முடைய அந்த குழந்தை ரொம்ப அழகாக எங்க ரெண்டு பேரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு சிரம் தாழ்ந்தங்கிறாரு. பெண்கள் என்னைக்குமே சிரம் தாழாதீங்கம்மா, நெஞ்சு நிமிர்ந்து எங்களை வந்து அறிமுகப்படுத்தி வைங்க. அதுதான் பெரியாருடைய பேர பிள்ளைகளாக எங்களுக்கான பெருமை. ஏன்னா சிரம் தாழ்ந்து நீ சொல்லிட்டு போனீங்கன்னா எங்களை அறியாம தந்தை பெரியார் கையில இருக்க ஸ்டிக்கு எங்க தலையில இருந்து அடிக்கும். அந்த குழந்தை அப்படி செய்து நீ சும்மா நீ உட்கார்ந்து இருந்த அப்படின்னு. ஆனா நெஞ்சு நிமிர்ந்து எங்களை நீங்கள் அடுத்த முறை வரும்போது நீங்கள் எங்களை அறிமுகப்படுத்துங்கள். அதை விட வேற என்ன பேரு வந்து விட போகின்றது. ஆக அந்த விதத்தில் எங்களுடைய டீச்சர்ஸ்க்கும் இன்னைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை நீங்க தர இருக்கிறீங்க. உங்களுக்கு வைக்கக்கூடிய என்னுடைய வேண்டுகோள், எங்களுடைய அரசு பள்ளிக்கு நீங்க கொஞ்சம் வந்து பாருங்க. நாங்க என்னென்ன திட்டம்லாம் செய்கிறோம் என்பதை நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்கின்றோம், எங்களிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். அனைத்துமே நம்முடைய மாணவ செல்வங்களுடைய எதிர்காலம் சார்ந்ததாக அது அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் எப்போதும் சொல்ல மாதிரிதான், அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் என்று சொல்லும் பொழுது அது எங்களுடைய அரசு பள்ளி பிள்ளைகளுக்கும் சேர்த்து மட்டுமல்ல, இங்க வருகை தந்திருக்கின்ற ஒமேகால படிக்கக்கூடிய பிள்ளைகள் உங்களுக்கும் எங்களால் ஏதாச்சும் செய்ய முடியுமா என்று சொன்னாலும் எஜுகேஷன் சார்ந்து செய்வதற்கு நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி 20 ஆண்டுகள் அல்ல 100 ஆண்டுகளை கடந்து இந்த ஒமேகா பயணிக்கட்டும், வெற்றி பயணம் தொடரட்டும் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.